ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைய பதிவில் நாம் வீட்டில் உள்ள கிச்சனில் பயன்படுத்துகிற பொருளை வச்சு நம் கார்டனிங்கை எப்படி பாதுகாக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டீ டஸ்ட், காஃபி தூள், மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் மற்றும் வெந்தயத்தூள். இதை பற்றி இன்றைக்கி பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி எங்களுடைய சதா கார்டனுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, முதல் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா பெருங்காயத்து முதல் பார்க்க போகிறது வெந்தயத்தூள். இந்த வெந்தயத்தூளுடைய பயன்கள் பார்த்தா பூக்கள் வந்து அதிகளவு பூக்கவும் இந்த வெந்தயத்தூள், புதிய தளிர் வரவும் இது பயன்படுகிறது. செடி காஞ்சி போச்சா அப்போ அதை காப்பாற்றுறதுக்கு வெந்தயத்தூள் நம்ம பயன்படுத்துகிறோம். இது என்ன செய்யணும் அப்படின்னா அந்த ஓரமாக செடியை விட்டு கொஞ்சம் தள்ளி அந்த வெந்தயத்தூளை பயன்படுத்துகிறோம். இது வெந்தயத்தூள் போடுறதுனால அதிகளவு பூக்கள் நமக்கு கிடைக்கும். செடியின் வேருக்கு ஒரு குளிர்ச்சியை தரும், ஒரு பாதுகாக்கவும் பயன்படுகிறது. இப்போ இந்த இப்போ நம்ம ரெண்டாவதாக பயன்படு பார்க்க போகிறது பெருங்காயத்தூள். இது கொய்யா மரத்துக்கு நம்ம போட போகிறோம். முதல் அந்த கொய்யா மரத்தை அந்த மண்ணை இலகு ஆக்கிக்கிறோம். இலகு ஆக்கிக்கிட்டு அந்த டிடி பெருங்காயத்தூள் டப்பாவிலிருந்து கொஞ்சம் பெருங்காயத்தை எடுக்கிறோம். எடுத்து அதை அந்த வேரை சுற்றி கொஞ்சம் தள்ளி போடுறோம். இதில் இதனால் என்ன லாபம்னா வேர் பகுதியில் வேர் அழுகல் நோய் வராமல் காப்பாற்றுகிறது. இது இலக்கியாக மாறி மண்ணை இலக்குகிறது. மண்ணில் ஒரு காற்றோட்ட வசதியை ஏற்படுத்துகிறது. அதனால் மண்ணில் உள்ள உயிர்களுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கிறது. பூக்கள் உதிராமல் காயாக மாறுவதற்கு இந்த செடியில் பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்கள். எல்லா காயாக மாறுவதற்கு உதவுகிறது. சுருக்கமாக சொல்லணும்னா இது உரமாகவும் பூச்சி விரட்டியாகவும் இந்த பெருங்காயத்தூள் பயன்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது காப்பித்தூள். இந்த காப்பித்தூளை பற்றி சொல்லணும் அப்படின்னா இதில் மெக்னீசியம் இருக்குது. இந்த பாருங்கள் காப்பித்தூள், நர்சஸ் காப்பி, நம்ம வீட்டில் போட்டு கொடுக்குற இன்ஸ்டன்ட் காஃபியை தான் இதுக்கு பயன்படுத்த போகிறோம். இது மெக்னீசியம் இருக்கிறதுனால இலைகள் பெரிதாக வருகிறது. அடுத்து இதில் நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் இருக்கிறது. இது இலை நன்றாக வளர உதவுகிறது. இந்த காப்பித்தூள் போட்டோம், தண்ணியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம், சுற்றிக்கு ஊற்றுறோம். இதில் காபின் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கிறதுனால இது சிறந்த பூச்சிக்கொல்லியாக பயன்படுகிறது. செடிக்கு சிறந்த சத்தான உரமாக பயன்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மஞ்சத்தூள்.
உங்களுக்கு இந்த மஞ்சத்தூள் பற்றியே தெரியும். இந்த மஞ்சத்தூள் வந்து ஒரு ஆர்கானிக் பூச்சிக்கொல்லியாக செயல்படுகிறது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அதே மாதிரி ஆன்டி செப்டிக்காகவும் பயன்படுகிறது. இப்போ காலில் வந்து அடிபட்டுச்சுன்னா செப்டிக் ஊசி போடுறோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி செடியை நம்ம கட் பண்ணும்போது அதில் வந்து மஞ்சத்தூளை கொஞ்சம் வச்சோம்னா அந்த ஆன்டிசெப்டிக்காக இது பயன்படும். இது செடிக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு சக்தியை கொடுக்கிறது. இது செடியை வந்து ஒரு கா அந்த பாதி காம்பு வந்து காஞ்சிருந்துச்சுன்னா அதை வெட்டி விட்டு அது மேலே மஞ்சத்தூள் வைக்கும் பொழுது அந்த செடி பிழைச்சிக்கும். ரெண்டாவது, சாகிற செடியை பிழைக்க வைக்கணும்னா சிறந்தது இந்த மஞ்சத்தூள் தான். இந்த மஞ்சத்தூளை போட்டு தண்ணி ஊற்றுனா அது உள்ளே இறங்கி அது செடியை காப்பாற்றுகிறது. செடிக்கு ஒரு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கிறது. எறும்பு விரட்டியாகவும் இது செயல்படுகிறது. ரொம்ப எறும்பு இருந்துச்சுன்னா இது பண்ணலாம். அதே மாதிரி இந்த மாவு பூச்சியை கட்டுப்படுத்த இது பயன்படுகிறது. மாவு பூச்சி இருக்கும்போது அது மேலே மஞ்சத்தூளை போட்டு விட்டோம்னா அது எறும்புகளை விரட்டிடும். எறும்புகள் தான் மாவு பூச்சியை ஒரு இடத்துல இன்னொரு கொண்டு இடத்துக்கு கொண்டு போகிறது. இந்த வேரில் நம்ம தண்ணி ஊற்றும் போது இது என்னாகும் அப்படின்னா ஒரு சிறந்த பூச்சிக்கொல்லியாகவும் செயல்படுகிறது. இவ்வாறு இந்த பொருட்கள் வந்து வீட்டில் உள்ள இந்த பொருட்கள் நமக்கு சிறந்த ஆர்கானிக் உரமாகவும் பூச்சிக்கொல்லியாகவும் பயன்படுகிறது. இதை பயன்படுத்தி நம் தோட்டத்தை எளிதாக காப்பாற்றலாம். மற்ற பூச்சி விரட்டிகளையும் விரட்டலாம். பிடிச்சிருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.